நீங்கள் கடனாளியாக போவதை முன்கூட்டியே உணர்த்தும் ஏழு அறிகுறிகளை பற்றி பார்ப்போம். என்னத்தான் சந்தோஷமான வாழ்க்கைக்கு பணம் தேவையில்லை என்று சொன்னாலும் கூட ஒரு சில சந்தோஷத்தை பெற வேண்டுமானால் பணம் நிச்சயம் தேவைப்படுகிறது. அந்த சந்தோஷம் என்பது சொந்தமாக வீடு கட்டுவது, புது வாகனம் வாங்குவது, பிள்ளைகளின் திருமணம், இப்படி பணத்தால் மட்டுமே கிடைக்கும் பல வகையான சந்தோஷம் இருக்கிறது. பிள்ளைகளின் அட்மிஷன் அல்லது படிப்புகளின் தேவைக்காக கடன் வாங்குவது, ஆபரேஷன் செய்து கொள்வதற்காக கடன் வாங்குவது, பிள்ளைகளுக்கு சரியான மாப்பிள்ளை கிடைத்திருக்கும், ஆனால் திருமண செலவிற்காக பணமில்லாததால் கடன் வாங்குவது, அடுத்த மாதம் கண்டிப்பாக பணம் வர வேண்டியிருக்கும், அதை வைத்து சமாளித்து விடலாமென்று எண்ணி அது கைகளில் வருவதற்குள் இப்போதே கடன் வாங்குவது, இப்படி பல சூழ்நிலைகளில் கடன்களை வாங்குவார்கள். சில பேர் புது வீடு கட்டி அந்த வீட்டில் குடியேறிய அன்றிலிருந்து கடன் தொல்லை ஆரம்பிக்கும். அதைப்போல் புது வாகனம் வாங்கிய நாளிலிருந்து, தவறான தொழிலை ஆரம்பித்ததிலிருந்து, தவறான முதலீடு, மொபைலில் ரம்மி விளையாடத் தொடங்கிய நாளிலிருந்து தவறான பழக்கங்கள் மூலமாகவும் கடன் தொல்லை ஆரம்பிக்கும். ஆனால் இந்த கடன் தொல்லைகள் உங்களுக்கு ஆரம்பிக்கும் முன்பாகவே உங்களுக்கும் உங்களின் வீட்டிலும் உங்களுக்கு கடன் அதிகரிக்கப் போகிறதே பல அறிகுறிகளாக தென்படும். இந்த அறிகுறிகளை முன்கூட்டியே அறிந்து கொண்டவர்கள் அதை சுதாகரித்துக் கொண்டும் அதற்கு முன்னெச்சரிக்கையாக இருந்து கொண்டும் அந்த கடன்களை சரியாக சமாளித்து வாழ்க்கையில் முன்னேறுவார்கள். ஆனால் இந்த அறிகுறிகள் உங்களுக்கு தென்பட்டும் அதை உணராமலும் இது கடன் தொல்லை அதிகரிக்கப் போவதை உணர்த்தும் அறிகுறிகள் என்று அறியாமலும் இருப்பவர்கள் பெரும் கடனாளியுமாகி கடைசியில் வேறு வழியின்றி குடும்பத்துடனே உயிரை மாய்த்துக் கொள்கிறார்கள். இப்படி உங்களுக்கு கடன்கள் அதிகரிக்கப் போவதையும் கடன் தொல்லையில் நீங்கள் வீழப்போவதையும் உணர்த்தும் ஏழு அறிகுறிகளை பார்ப்போம். ஒன்று, உங்களின் வீட்டில் பல இடங்களில் கரையான் புற்று தென்படும். வீட்டு தரை, சுவற்றை ஒட்டி, மேற்கூரை, இப்படி பல இடங்களில் கரையான் புற்று அல்லது கரையான் கூடு கட்டத் தொடங்கும். இதை பார்த்தவுடனே அதை அழித்துவிட்டு மீண்டும் உங்களின் வேலைகளை பார்க்க செல்லாதீர்கள். மாறாக அன்றிலிருந்து உங்களின் பணத்தை கவனமாக செலவிடவும். வீண் செலவுகள் அனைத்தையுமே குறைத்து மிக மிக சிக்கனமாக செலவுகளை செய்யவும். இரண்டாவதாக, எந்த பொருளை உங்களின் கைகளில் எடுத்தாலும் அது அடிக்கடி உங்களின் கை தவறி கீழே விழுந்துவிடும். கவனக்குறைவால் இது அடிக்கடி நிகழ்ந்தாலும் எவ்வளவு கவனத்துடனும் ஜாக்கிரதையாக இருந்தாலும் அடிக்கடி கை தவறி பொருட்கள் கீழே விழுந்து கொண்டே இருக்கும். இது உங்களின் கைகளிலிருந்து பணம் கை நழுவி போவதையும் கடன்கள் பெருகுவதையும் உணர்த்துகிறது. மூன்று, உங்களின் உடல்களின் பல இடங்களில் சிறிய வடிவிலான கருப்பு நிறத்திலான பருக்கள் தென்படும். தோல் நோய் என்று நினைத்து மருந்து சாப்பிட்டாலும் குறையாமல் இருக்கும். இப்படி நிகழ்ந்தால் உங்களின் நெருங்கிய நண்பர் மூலமாகவோ உறவினர் மூலமாகவோ வஞ்சனை மூலம் ஏமாறுவதற்கான அதிக வாய்ப்புள்ளது. அதனால் அவர்களிடம் கொடுக்கல் வாங்கல் ஏதாவதிருந்தால் அதை உடனே எப்படியாவது தீர்த்து வைப்பது நல்லது. அதை தீர்த்து வைத்ததற்குப் பின் அந்த பருக்கள் தானாகவே காணாமல் போய்விடும். நான்கு, சிவப்பு எறும்பென்றழைக்கப்படும் நெசவாளர் எறும்பு கூட்டமாக வீட்டிற்குள் நுழைதல். பொதுவாக இந்த எறும்பு மரத்தின் இலைகளில்தான் காணப்படும்.
ஆனால் இது வரிசையாக உங்களின் வீட்டின் உள்ளே நுழைந்தால் உங்களுக்கு கடன் தொல்லை அதிகரிக்கப் போவதை உணர்த்துகிறது. ஐந்தாவதாக, உங்களின் வீட்டு தரைகளில் ஈரத்தன்மை காணப்படுவது. சாதாரணமாக வீட்டை தண்ணீர் ஊற்றி கழுவி சுத்தம் செய்யும் போது அது உணங்குவது வரைக்கும் அங்கு ஈரத்தன்மையுடன் காணப்படும். ஆனால் அப்படியல்லாமல் அங்கு கழுவாமலே டைல்ஸ் மற்றும் கிரானைட்டுகளுக்கிடையே அடிக்கடி ஈரத்தன்மை காணப்படுவதும், அதேபோல் சிமெண்ட் தரைகளிலும் ஈரத்தன்மை காணப்படும். இப்படி நிகழ்ந்தால் அந்த வீட்டில் பணப்பற்றாக்குறை வந்து கடன்கள் அதிகரிக்கப் போவதை உணர்த்துகிறது. ஆறாவதாக, உங்களின் வீட்டின் ஜன்னல்கள், முன்வாசலில் உள்ள கதவுகள் மற்றும் வாகனங்களில் காகம் கோபத்துடன் கொத்துவது. அந்த காகம் உங்களின் முன்னோர்களின் பிந்தைய ஜென்மமாக கூட இருக்கலாம். அதற்கு உங்களின் எதிர்காலம் நன்றாக தெரிந்து அதை சொல்ல முடியாமல் இந்த செயல்களை அறிகுறிகளாக காட்டுவார்கள். அதனால்தான் உங்களின் வீட்டு முன்னாடி நின்று கொண்டு கூச்சமிட்டால் விருந்தாளி வருவதும், தலைகளில் கொத்தினால் ஆபத்து வரப்போவதை உணர்த்துவது, வறண்ட சத்தத்துடன் கத்தினால் மரணம் நடக்கப் போவதை உணர்த்துவது, இப்படி பல அறிகுறிகளை காட்டுவார்கள். அதில் உங்களின் கண்களில் படும்படி வீட்டில் உள்ள பொருட்கள், ஜன்னல்கள், வாகனங்கள் இப்படி அதன் சாப்பாட்டில் கொத்துவது அல்லாமல் வெறுமனே கொத்திக் கொண்டிருந்தால் உங்களின் வீட்டில் கடன் தொல்லை பெருகப் போவதை உணர்த்துகிறது. ஏழாவதாக, உங்களின் வீட்டில் வளர்க்கும் செல்ல பிராணிகளான நாய்கள் மற்றும் பூனை வீட்டை விட்டே காணாமல் ஓடிப்போகும். சில வீடுகளில் குடும்ப தலைவர் அல்லது குடும்ப உறுப்பினருக்கு வரும் மிக கொடிய நோய் மற்றும் ஆபத்துகளை வீட்டில் உள்ள நாய்கள் அல்லது பூனைக்கு திசை மாறி சென்று தன்னை வளர்த்தும் எஜமானனிற்கு நன்றிக்கடனாக தன்னோட உயிரை எடுத்துக்கொண்டு செத்து போய்விடும். ஆனால் இந்த கடன் தொல்லையால் குடும்பமே பாதிக்கப்பட்டு கடைசியில் மொத்தமாக உயிரை மாய்த்துக் கொள்ளும் முடிவுக்கு வரப்போவதற்கு முன்பாகவே தங்களின் வீட்டில் வளர்க்கும் செல்ல பிராணிகள் ஓடிப் போய்விடும். இப்படி நிகழ்ந்தால் உடனே உங்களின் குடும்பத்தின் நலனையாவது கருத்தில் கொண்டு மிக மிக கவனமாக பணத்தை செலவிடவும். இந்த வீடியோவின் நீளம் காரணமாக இந்த ஏழு அறிகுறிகளுடன் நிறுத்திக் கொள்கிறேன்.